ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டோட கோகுலாஷ்டமி எப்படி போச்சு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டோட கோகுலாஷ்டமி எப்படி போச்சுங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். காலையிலேயே எழும்பி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பூஜை சாமான்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அதுங்க நம்ம வந்துட்டு வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்கள், என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ரிவீல் பண்ணிகிட்டு இருக்கேன். பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையும் நீட்டாக கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச பதார்த்தங்கள்லாம் கொஞ்சம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தேன். அதில் வந்துட்டு இதில் பண்ண 3 டிஷ்ஷஸ்மே வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். எனக்கு வந்துட்டு புதுசாக இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படி நான் பண்ணது தான் அரிசி மாவு முறுக்கு. இந்த அரிசி மாவு முறுக்கு வந்துட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி வருமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் முறுக்கு வந்துட்டு சூப்பர் டக்கராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் தட்டைக்கு மாவு பிணைஞ்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டைக்கு தான் மாவு பிணைஞ்சு வச்சுருந்தேன். கம்மியாக தான் பிணைஞ்சிருந்தேன். ஸோ தட்டை வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக தட்டிட்டேன் முழுக்க, அது மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் டேஸ்ட் வைஸாக வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ தட்டையும் சுட சுட சுட்டு எடுத்து வச்சாச்சு. எல்லா பலகாரங்களும் சுடுறப்போ ஃபஸ்ட்டு சாமிக்கு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவான சீடை தான். சீடை செய்கிறப்ப தான் வீட்டில் ஒரே பஞ்சாயத்து, பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சீடை சுட்டால் வீடெல்லாம் வெடிச்சிரும், தெரிச்சிரும், மூஞ்சிலெல்லாம் பட்டுரும் அப்படின்ட்டு பயந்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீ தான்ப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீடையை வந்துட்டு உருட்டி எடுத்துட்டேன். ஸோ அதை வந்துட்டு ரொம்ப ரஃப்பாக அமுக்கி ப்ரெஷ் பண்ணி உருட்டினா மட்டும்தான் வந்துட்டு வெடிக்குமா. அதை வந்துட்டு யூடியூப்பில் ஒரு சிஸ்டரோட வீடியோ பார்த்துட்டு நான் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்துட்டு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரியே ஸ்பேசஸ் இருக்கிற மாதிரியே உருட்டி எடுத்து சுட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எல்லா பலகாரங்களும் சூப்பராக சுட்டு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுட சுட சாமிக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு விரதத்துக்கு தான் சமையல் பண்ணியிருந்தேன். ஒயிட் ரைஸு, பருப்பு, நெய் போட்டு கொஞ்சம் பொட்டேட்டோ பொரியல் போட்டு செஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா நமக்கு நிறையவே வந்துட்டு இது பண்ணி வச்சுருக்கோம், பலகாரங்கள்லாம் பண்ணி வச்சுருக்கோம், அப்புறம் அது வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு கம்மியாக தான் பண்ணிக்கிட்டேன். இது கூட ஸ்வீட்டுக்கு வந்துட்டு கேசரி பண்ணியிருந்தேன். கேசரியும் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அன்றைக்கி வந்துட்டு கிருஷ்ணரோட மருமகன், பெருமாளோட மருமகனான முருகனுக்கு வந்துட்டு ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு அவரையும் வந்துட்டு அழகாக நீட்டாக எனக்கு தெரிஞ்ச முறையில் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ முருகனையும் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு welcome பண்ணியாச்சு கிருஷ்ணரோட சேர்ந்து. ஸோ மாமனும் மருமகனுக்கும் ஒரே நாள் விசேஷம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குல்ல. ஸோ அதனால வந்துட்டு ரெண்டு பேரையும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச முறையில் வந்துட்டு வழிபாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வந்துட்டு கிருஷ்ணரை welcome பண்ணுறதுக்கு அப்படின்னா குட்டி பாதம் போட்டணும் அப்படிங்கிறதான ரொம்ப விசேஷம், காலம் காலமாக பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதனால வந்துட்டு நான் ஒரு 3 o'clock வந்துட்டு பாதம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேக்லேருந்து போட்டுகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் இருந்திருந்தாங்க. ஸோ அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுற சித்தி அப்படின்ட்டு கூட வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நான் பாதம் வைக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்க வச்சு பார்த்தாங்க, ஒன்றும் வரல அப்படின்னு உடனேவும் சரி பொட்டாது நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ பச்சரிசி மாவு நான் பலகாரம் பண்ணுறப்பமே வந்துட்டு பாதம் போடுறதுக்குன்னு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்துட்டு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு லிக்யூடாக கரைச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பாதம் போடுறப்ப நல்லா அழகாக விழுகும். ஸோ ரெண்டு கை வச்சு வைக்கணும்னு தான் பார்த்தேன். பட் என்னால் முட்டி போட்டு வைக்க முடியல அப்படின்றனா ஒரு கையிலேயே மாறி மாறி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ பசங்க நான் பாதம் போட்டுகிட்டே வர்றப்போ வந்துட்டு அவங்க பின்னாடி மஞ்சள் குங்குமமாக அழகாக வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் முளைக்க. அப்புறம் பெரியவன் தான் வந்துட்டு வீடியோலாம் எனக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். நீங்கள் பண்ணுங்க சித்தி, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ பசங்க இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப்பாக இருந்தாங்க இந்த டைமில். ஸோ எனக்கு ரொம்ப வந்துட்டு ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இதில் இருக்கிறத பார்த்துட்டு.
அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பூஜை ரூம்லேருந்து வாசல் வரைக்கும் வந்துட்டு பாதம் போட ரெடி பண்ணிட்டேன். இந்த கேப்பில் வந்துட்டு ஒரு 4 o'clock போய் வாசல்லாம் தூத்து கோலம் போட்டு கலர் பொடியெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு வாசல் தூக்கெல்லாம் போயிருந்தேன். ஸோ வாசல்லாம் தூத்து க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா 6 o'clockக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு டைம் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்றதுனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு வாசல்லாம் க்ளீன் பண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். ஸோ பூஜை ரூமில் தொங்க விட்டுருந்த இந்த மணி வந்துட்டு எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறம் குட்டி தான் பிடிச்சி எடுத்து கட்டி வச்சிட்டோம். அதை கட்டி வச்சிருங்க சித்தி, இல்லைன்னா இடிச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கோவம் வந்துருச்சு அது இடிக்கிறத பார்த்துட்டு. சரி ஓகேன்னு அந்த மணியெல்லாம் பிடிச்சி ஒரே போல் கட்டி வச்சிட்டு இருந்தான். நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பூஜை டைம்லலாம் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அவங்களே அறியாமையே அவங்களுக்கு வந்துட்டு அந்த தாட் ப்ராசஸ் வந்துட்டு பிலீவிங் ப்ராசஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு அது பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ பரவாயில்லையே, நம்ம சொல்லாமே நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு தோணிடுச்சு. கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க. பட் நான் அந்த மாதிரி பண்ண போகிறேன்னு சொன்னது தான் ஓடியே வந்துட்டாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு அதை நினச்சி ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் வீடும் வந்துட்டு பாதமெல்லாம் போட்டு முடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பலகாரங்கள்லாம் பண்ணியிருந்தேன். நான் பண்ண பலகாரம் எல்லாமே வந்துட்டு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணது. இதுக்கு முன்னாடி நான் இந்த தட்டை சீடை முறுக்கெல்லாம் பண்ணதே கிடையாது. ஸோ ரொம்பவே நல்லா வந்திருந்தது. தட்டை தான் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஹார்டாகிடுச்சு. ஏன் அப்படின்னா அது தெரியாமல் நான் கொஞ்சம் ஹார்டாக தட்டிட்டேன். ஸோ அதனால வந்துட்டு அது கொஞ்சம் ஹார்டாக வந்திருந்தது. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சீடை கேசரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அப்போ பண்ணுறப்பமே பசங்கள்லாம் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரின்ட்டு பண்ண பண்ண சாமி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை வந்துட்டு பசங்கிட்ட கொடுத்து சாப்பிடுங்கடா அப்படி சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை ரூம் எல்லாம் டெக்கோர் பண்ணி அப்புறம் கொஞ்சம் பூ இலெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பஜாருக்கு போயிட்டு கேப்பில் வந்திருந்தேன். அப்போ வரையில் ஸ்வீட்ஸ் லட்டு வந்துட்டு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இல்லையா, அது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் தான் கொஞ்சம் லட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். லட்டு கொஞ்சம் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அவருக்கு வந்துட்டு இனிப்பு தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்துட்டு பால், நெய், தயிர், மோர், வெண்ணெய் இது எல்லாத்தையும் வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்ச பதார்த்தங்கள் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஒரு பவுல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாத்துமே வந்துட்டு வச்சுருந்தேன். பாலும் வச்சுருந்தேன், பால் கூட தயிர் வச்சுருந்தேன், வெண்ணெய் வச்சுருந்தேன், அப்புறம் நெய், அப்புறம் வந்துட்டு மோர், இது எல்லாத்தையும் வச்சு சாமிக்கு வந்துட்டு இலை போட்டு தழுகி எல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியே இருந்து க்ளீன் பண்ணிவிட்டு வர்றதுக்குள்ளேயே வந்துட்டு பசங்கள்லாம் சாமி கும்பிட ரெடி ஆகிட்டாங்க. இருதுதான் முளைக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போய் சாமி கும்பிட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டேய் நான் இன்னும் பூஜையே வைக்கலடா அப்படின்னு சொன்னேன். சரிங்க சித்தி வந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராவெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்களே வந்துட்டு பூஜை பண்ணுங்க அப்படின்னு நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். சரி ஓகே அப்படின்ட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணன்னு சொல்லிட்டு கிருஷ்ணனோட பாராயணங்கள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு முருகனோட பாராயணங்கள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் விளக்கேற்றி பூஜைலாம் பண்ணி நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். வீடெல்லாம் வந்துட்டு சாம்பிராணி புகையெல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம்.
ஸோ வந்துட்டு மன நிறைவாக வந்துட்டு பண்ண பூஜை இது. ஏன் அப்படின்னா நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணாலும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்கு பிடிச்ச விஷயங்களை நமக்கு எத்தனை நாள் நம்ம பண்ணாலும் வந்துட்டு அவ்வளோ ஒரு நிறைவாக சந்தோஷமாக ஒரு ஹாப்பி கிடைக்கும். ஸோ அந்த ஹாப்பினஸ் தான் வந்துட்டு எனக்கு இந்த பூஜை எப்போ கிடச்சிது. ஸோ அப்படி நான் வந்துட்டு நிறைவாக சாமி கும்பிட்டது தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி. ஸோ நீங்கள் எப்படி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத மறந்துடாமல் என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கிருஷ்ணரை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக லட்சணமாக இருந்தார். ஸோ பார்த்து உடனே வந்துட்டு வெண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு அவருக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். வெண்ணெய் நெய்யெல்லாம் எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நாங்களும் வந்துட்டு அவருக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம வந்துட்டு ஃபாஸ்டிங் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஒரு 6:30 போல் தான் வந்துட்டு ஃபாஸ்டிங்கை நிறைவு பண்ணுவோம் அப்படின்றதுனால வேலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்ததில்ல அதெல்லாம் கட் பண்ணி செஞ்சு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குட்டி பசங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சமைச்சு வச்சுருந்த சாப்பாடெல்லாம் ஹாலுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இலையெல்லாம் போட்டு 3 இலைக்கும் ஃபில் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம். ஸோ அப்படிங்கிறதுனால வந்துட்டு 3 இலையை போட்டு நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு விரதத்தெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி இப்படி தான் நிறைவாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கிருஷ்ணனோட அருளால் எல்லாருமே நல்லாயிருப்போம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி comment and like. Thank you for வாட்சிங். பாய்.